இலங்கை அரசினால் தடை செய்யப்பட்ட நபர்கள், தனிநபர்கள் மற்றும் அமைப்புகள், இலங்கையை தாண்டி வெளிநாடுகளில் செயற்பட்டு கொண்டிருக்கிற தனிநபர்கள், இவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக தமிழீழ விடுதலை புலிகளோடு சம்பந்தப்பட்ட அநேகமான நபர்கள், அதோடு சேர்த்து இலங்கையில சட்டவிரோதமாக செயற்படுற ஆயுத குழுக்கள், அதோடு இலங்கையில தண்டனை வழங்கப்பட்ட அல்லது குற்றம் புரிந்தவர் என அடையாளப்படுத்தப்பட்டு இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று வெளிநாடுகளில் வசித்து வருகின்ற நபர்கள பேர் விவரங்கள் தான் இந்த லிஸ்ட்ல இருக்குது. கடந்த 2ஆம் மாதம் வெளியிடப்பட்ட வர்த்தமானி, அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில குறிப்பிடப்பட்டுள்ள தனிநபர்கள் மற்றும் அமைப்புகள்ல ஒரு சில மாற்றங்களோடு உங்களுக்கு தெரியும், கடந்த மே மாதம் இன்னொரு வர்த்தமானி வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானியில கிட்டத்தட்ட 217 பேருடைய பேர் விவரங்கள் வந்து இலங்கை அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டது. அதோடு சேர்த்து ஒரு சில Tamil அமைப்புகளும் அங்கு தடை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. தடை செய்யப்படுவதாக என்று கூறுவதை விட இலங்கையில வந்து செயற்பட முடியாது இவர்கள் என்ற ரீதியில வெளியிடப்பட்ட அந்த வர்த்தமானி தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ போயிட்டு முழுமையா பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு ஃபியூச்சர்ல இதே மாதிரி இது தொடர்பான பல வீடியோக்களை நான் பதிவேற்றம் செய்யும் போது உங்களால் பார்க்கக்கூடியதா இருக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை அரசினால உண்மைக்குமே இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தடை செய்யப்பட்ட அமைப்புனாவே மக்களால் பொதுவாக கருதுகிற விஷயம் என்னன்னு சொன்னால் தமிழீழ விடுதலை புலிகளுடன் சம்பந்தப்பட்டவர்களை தான் இலங்கை அரசாங்கம் தடை செய்திருக்கும். இப்போ கிட்டடியில அண்மை காலத்தில் நடந்த செய்திகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வர்ற இளைஞர் ஜோதிகள் கைது செய்யப்படுகிறார்கள், வெளிநாடுகளில் இவர்கள் விடுதலை புலிகள் சார்ந்து செயற்படுகிறார்கள், இதனால் தான் கைது செய்யப்படுகிறார்கள் சொல்லி. ஏனெனில் இலங்கையில் இருக்கிற ஒரு சில யூடியூப் சேனல் கூட மக்களை வந்து ஒரு பீதியில வச்சிருக்காங்க. என்னன்னு சொன்னா வெளிநாட்டிலிருந்து இலங்கை விமானத்துக்குள்ள வந்தாவே உங்களை கைது செய்வதற்கான சிஸ்டங்களை பூட்டி வச்சிருக்காங்க, நடைமுறையில கையாளுறாங்க, புது புது சிஸ்டங்களை அறிமுகப்படுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு பயத்தை உண்டு பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது எங்கட Tamil சமுதாயம் சொந்த தாய் நாட்டுக்கு திரும்பி போகலாத அளவுக்கு இந்த சோசியல் மீடியாங்களும் சமூக ஊடகங்களும் இலங்கை அரசாங்கத்திலிருந்து வர்ற சில கருத்துக்களோ அல்லது இந்த சில வெளியீடுகளோ பத்திரிகை வெளியீடுகளோ அல்லது இப்படியான வர்த்தமானிகளை கொண்டு மக்களை வந்து பயமுறுத்தி வச்சிருக்கிறான். ஸோ உண்மையாக இந்த செய்தியில நான் அது தொடர்பான விளக்கம் உங்களுக்கு தரேன். முதல்ல நாங்கள் இந்த இலங்கை அரசினால் தடை செய்யப்பட்ட இந்த அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் தொடர்பான விவரங்களை முதல்ல பார்ப்போம். இந்த விவரங்களை பார்க்க முதல்ல நான் இதுல ஒரு சில விஷயங்களை வந்து மறைச்சிருக்கேன். நீங்கள் விரும்பினால் இலங்கை அரசாங்கத்தோட வர்த்தமானியில் போயிட்டு பார்க்கலாம். ஆனா ஒரு சில பேர் அந்த அதாவது குறிப்பிட்ட இப்படி தடை செய்யப்பட்ட இந்த தனிநபர்கள விலாசங்கள், இலங்கை விலாசம் மற்றும் வெளிநாட்டு விலாசங்களை இதுல இருந்து நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன். அதாவது இது தொடர்பான எழுத்து மூல வடிவிலான அந்த 217 பேருடைய பெயர் விவரம், அவங்களுடைய எந்தெந்த அமைப்பில் இருந்து அவங்க குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார்கள், செயற்பட முடியாததுக்கான காரணம், மற்றது வந்து அவங்க இன்டர்போல் அவங்களை கொடுத்துருக்கா இல்லை கொடுக்கலையா ரெட் நோட்டீஸில், அதை விட அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துகள், இது தொடர்பான விவரங்கள் வந்து நான் அந்த டேட்டாஸில் உள்ளடக்கி என்னுடைய வலைதளமான Nerikkalamத்தில் அது ஒரு செய்தியாக பிரசுரிச்சிருக்கேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் இந்த இதில் பாருங்க வீடியோ ஓடுற மாதிரி உங்களுக்கு அங்கே லிஸ்ட் வடிவில் ஒவ்வொருத்தர பெயர், அவங்க எந்த இடம், ரெண்டு முழு விவரங்களும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இலங்கையுடைய விலாசம் மற்றும் வெளிநாட்டில் வசிக்கிற விலாசத்தை பாதுகாப்பு நோக்கங்கிறது நான் குறிப்பிடலாம். ஆனால் இலங்கை அரசாங்கம் அதை வெளியிட்டிருக்குது. சிங்கள மொழி, Tamil மற்றும் ஆங்கில மொழிகளில் நீங்கள் இந்த வர்த்தமானியை வந்து போயிட்டு அதை படிச்சு கொள்ளலாம். இலங்கை அரசாங்கம் அதை வெளியிட்டிருக்கு. அதில் அதை கூட நான் வந்து என்னுடைய Nerikkalamத்தில் அந்த செய்தியில கீழுக்கு நான் இணைச்சிருக்கிறேன்னு தான் சொல்லலாம், அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதற்கான விவரங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இலங்கை அரசினால் காலத்துக்கு காலம் மாற்றப்படுகிற இந்த பட்டியல் விவரம் கடந்த 2025 2ஆம் மாதம் 20ஆம் திகதி வெளியிடப்பட்ட 24 24 56ஆம் இலக்கம் கொண்ட வர்த்தமானியில குறிப்பிடப்பட்டுள்ள சில அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் விவரங்களை மீண்டும் திருத்தி அமைக்கும் நோக்கோடு சில எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணியிருப்பாங்க. இலங்கை பொறுத்த வரைக்கும் என்ன தடை செய்யப்படுற நபர்கள் முக்கியமாக யாரா இருக்கும், தமிழ் விடுதலை புலிகள் இருந்த காலம் தொட்டு தமிழ் விடுதலை புலிகள் விடுதலை அது தொடர்ந்து அவங்க பிளாக் லிஸ்ட்லேயே வச்சிருக்காங்க. அவர்கள் நாட்டுக்கு வர முடியாது, நாட்டில் செயற்பட முடியாது, வந்தாலும் அவர்களை பயங்கரவாத அடைச்சிருந்தவங்களை கைது செய்யணும், அரசியல் கைதியாக உள்ள வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களை வெளியே கொண்டு வரது பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ் விடுதலை புலிகள் ஆரம்பித்த காலத்தில் கைது செய்யப்பட்டவங்களை கூட இன்னும் விடுதலை செய்யல, அதுக்கான தீர்வுகளும் இன்னும் மக்களுக்கு வழங்கப்படலை. அதே மாதிரி யுத்தம் முடிவடைஞ்ச காலப்பகுதியில் கைது செய்யப்பட்டவங்களுக்கு அல்லது பெற்றோராலே உறவுகளால் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு கூட இன்னும் எந்தவித தீர்வும் இல்லை. அதை விட வடக்கு கிழக்கு தமிழர் தாயங்களில் இருந்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட இலங்கை இராணுவத்தில் ஒட்டுக்குழுவாக இருக்கட்டும், இலங்கை இராணுவமாக இருக்கட்டும், இலங்கை அரசாக இருக்கட்டும், அல்லது போலீசாரினால் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் அங்கத்தவராக இருக்கட்டும், சந்தேகிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் என சந்தேகிக்கப்பட்ட நபர்களாக இருக்கட்டும், அல்லது யுத்த காலத்தில் அதாவது தமிழ் விடுதலை புலிகள் இருந்த கால பகுதிகளில் தமிழ் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்பட்டார்கள் என்ற பெயரில் அழைத்து சென்றவர்களுக்கு கூட இன்னும் எந்தவித ஒரு தீர்வும் இல்லாமல் கிடக்குது. ஸோ மக்களிடம் போராட்டத்தில் இறங்கியிருக்க Tamil மக்கள் தங்களோட உரிமைகளையும் தங்களோட நிலைப்பாட்டிலையும் வந்து இன்னும் உறுதியாக இருக்கணும். அதே மாதிரி தங்களோட உரிமையும் விட்டுக் கொடுப்பதாக இல்லை. ஸோ தொடர்ந்து இந்த சிங்கள பேரினவாத அரசியல் தான் இலங்கையில் நடந்து கொண்டிருக்க போது, ஸோ எந்த சிங்கள பேரினவாத அரசியலுக்குள்ள இந்த தீர்வுகள் சரியான முறையில் மக்களுக்கு வழங்கப்படுமோ தெரியாது. ஸோ அதை பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் இப்போ இந்த தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் தனிநபர் தொடர்பான விவரங்களை வந்து பார்க்க போறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1968ஆம் ஆண்டு 45ஆம் இலக்கம் கொண்ட ஐக்கிய நாடுகள் சபை இருந்த சட்டம், இந்த சட்டத்திற்கு அமைய கடந்த பிப்ரவரி மாதம் இலங்கை அரசால் வெளியிடப்பட்ட வர்த்தமானியானது ஒரு சில திருத்தங்களை உள்ளடக்கி அல்லது ஒரு சில பெயர்களை உள்ளடக்கி அவர்கள் விவரங்கள், அவர் செய்த குற்றங்கள், என்னத்துக்காக அவர் தேடப்படுகிறார், என்னத்துக்காக தடை செய்யப்பட்டிருக்கிறார், என்னத்துக்காக கைது செய்யப்படுவார் போன்ற விவரங்களை உள்ளடக்கி இந்த மே மாதம் 29ஆம் தேதி புதிய வர்த்தமானி ஒன்று வெளியிடுறாங்க. அதாவது இந்த வர்த்தமானியில புதிதாக சேர்க்கப்பட்ட நபர்கள பேர் விவரங்கள் மற்றும் அமைப்புகள பேர் விவரங்கள் உள்ளடக்காங்க. இந்த வர்த்தமானி வந்து 24 24 51ஆம் இலக்கம் கொண்ட வர்த்தமானிய சிறிய திருத்தங்களை உள்ளடக்கி 24 38 47ஆம் இலக்கம் கொண்ட வர்த்தமானியாக 29 மே மாதம் 2025 அவங்க வெளியிடுறாங்க. இது தொடர்பான முழு விவரங்கள் தேவைன்னு சொன்னா, அதாவது 217 பேர்னு சொன்னா 217 பேர் பேர் விவரங்கள், அமைப்புகள், இது தொடர்பான முழு விவரங்கள் தேவைன்னு சொன்னா நீங்கள் என்னுடைய வலைதளமான nerikkalam.com போனீங்கன்னா எங்கேயுமே தேட தேவையில்லை. நார்மலாகவே நீங்கள் கூகுளில் போயிட்டு Nerikkalam சொல்லி சர்ச் பண்ணாங்களே கட்டாயம் உங்களுக்கு வரும். நீங்கள் அதை சர்ச் பண்ண பிறகு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்தியாக பிரசுரிச்சிருக்கு. அதாவது இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் விவரங்கள் தொடர்பான செய்தி இருக்குது. இந்த செய்திகளுக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பேர் விவரங்கள், அவங்களோட இலக்கங்கள், அவங்க என்னத்துக்காக அவங்க வந்து இயக்கத்தில் தமிழ் விடுதலை புலிகளில் தொடர்பட்டதற்காக அவங்க வந்து தடை செய்யப்பட்டிருக்கணும் அல்லது வேறு என்ன குற்றச்செயல் புரிஞ்சிருக்காங்க போன்ற விவரங்கள் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்குது அவ்வளோ பேரையும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் யாரிடையும் சந்தேகங்கள் இருக்குமா, நாட்டுக்கு போகணும் கைது செய்வாங்கன்ற சந்தேகம் ஒன்று இருக்குமான்னு சொன்னால் நீங்கள் அந்த லிஸ்ட் பார்க்கலாம். ஆனால் இந்த செய்தியில வந்து உங்களுக்கு மேலோட்டமாக ஒரு சில பேர் விவரங்களை வந்து நான் உண்மைக்கும் உங்களுக்காக தர இருக்கிறேன். ஸோ இந்த தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்குள்ள முதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழீழ விடுதலை புலிகள், அதாவது இந்த LTT என்று அழைக்கப்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் வந்து இலங்கை இராணுவத்தால் தோற்கடிக்கப்பட்டதாகவும் இது காலங்காலமாக இலங்கை வரலாற்றில் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாகத்தான் இருக்குது. ஸோ அதை வந்து இந்த லிஸ்ட்டில் அவங்க கண்டினியூவாக தொடர்ந்து தந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் TR தமிழர் புனர்வாழ்வு கழகம். இவங்க வந்து என்னத்துக்காக தடை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால் இலங்கையிலையும் பிற நாடுகளையும் செயற்பட்ட காலப்பகுதியில் வந்து பயங்கரவாதத்துக்கு இவங்க சப்போர்ட் செஞ்சிருக்காங்க, உதவி வழங்கியிருக்காங்க. அதோட நிதியியல் ரீதியாக செயற்பாடு தொடர்புகளை வச்சிருக்காங்க பயங்கரவாதத்தோட. ஸோ அதுக்காக இவங்களை தடை செய்திருக்காங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் இருக்கிற டிசிசி என்ற அமைப்பு, இது பிரான்ஸில் மெயின் தளமாக கொண்டது. இவங்க வந்து பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு உறுதுணையாக நின்றதாகவும் அதோட சேர்த்து நிதியியல் தொடர்பாக இவங்க வந்து உதவி செய்ததன் காரணமாக இவங்களை தடை செய்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத் தமிழர் இயக்கம். உலக தமிழர் இயக்கம் வந்து கனடாவில் இருக்கிறாங்க. இவங்களும் அதே தான் பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு நிதியுதவிகளை வழங்கி அவங்களுக்கு ஒத்துழைச்சதாகவும் அதன் காரணமாக இவங்களை வந்து தடை செய்வதாகவும் அறிவிச்சிருக்காங்க. அதோடு சேர்த்து நாடு கடந்த தமிழ் அரசு, இவங்க வந்து இலங்கையில மௌனிச்ச இந்த தமிழ் விடுதலை புலிகள போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து நகர்த்தி செய்வதோட அப்படியான செயற்பாடுகளுக்காகவும் நிதியியல் தொடர்பான உதவிகளுக்காகவும் இவங்க வந்து தடை செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா WDRF என்று அறியப்படுகின்ற உலக தமிழர் நிவாரண நிதியம், இவங்க கூட பயங்கரவாதத்துக்கு துணை போனாங்க. அதோடு சேர்த்து நிதியியல் தொடர்பான உதவிகளை செய்திருக்காங்க. அடுத்தது எட்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா தேசிய தௌஹீத் ஜமாத். இது எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு பேராக தான் இருக்கும். ஒரு சமுதாயத்தை இலங்கை அரசு அடக்கி ஒடுக்கின ஒரு பேரினவாத சிங்கள அரசு ஒரு குண்டு தாக்குதல் ஒரு சில பேர் செய்த செயலால வந்து ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அடக்கி ஒடுக்கின வரலாறு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு மெயின் காரணமாக செயற்பட்டது வந்து இந்த தௌஹீத் ஜமாத் அமைப்பு. ஸோ இதை வந்து தடை செய்திருக்கிறாங்க. அதை விட அதற்கு முதலே இவங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள். ஸோ அதன் காரணமாக தடை செய்யப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் GMI என அறியப்படும் ஜமாதே மிலாதே இப்ராஹிம் என்ற ஒரு இஸ்லாமிய அமைப்பு. ஸோ அவர்களையும் தடை செய்திருக்கணும். அடுத்தது பத்தாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் WS என அறியப்படுகின்ற லியாதா செலானி என்ற சிங்கள இயக்கம், பயங்கரவாதத்தோட செயற்பாடுடன் தொடர்புபட்டவர்கள். இவங்க பயங்கரவாதத்துக்கு நிதியளித்ததாகவும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காத்தா தேயா என அறியப்படுகின்ற கனடிய தமிழர் தேசிய அகவை, இவங்களும் பயங்கரவாதத்துக்கு துணை நின்றதாகவும் அதே போல நிதியளித்ததன் காரணமாக இவங்களும் தடை செய்யப்பட்டிருக்காங்க. அதோடு சேர்த்து மேலும் பல அமைப்புகள் தடை செய்யப்பட்டிருக்கு. மொத்தமாக 15 அமைப்புகள் தடை செய்யப்பட்டிருக்கு. அதே போன்று தனிநபர்கள் அதாவது பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்டவர்கள், இலங்கை அரசினால் வந்து தேடப்படும் குற்றவாளிகளாக கருதப்படுறவர்கள், அதோட இலங்கை நீதிமன்றங்களில் தண்டனை வழங்கப்பட்டு அங்கிருந்து தப்பித்து வெளிநாடுகளில் வசிக்கிறவர்கள், அதோடு சேர்த்து இலங்கை காவல்துறையாலோ அல்லது இராணுவத்தில் தேடப்பட்ட நபர்கள், இப்படி பலதரப்பட்ட பிரிவுகளில் வந்து இவர்களோட பேர் வந்து இருக்கிறதன் காரணமாக இவர்களை தடை செய்திருக்கிறோம். அதேபோல இவர்கள் இலங்கைக்குள்ள வரும் சந்தர்ப்பத்தில் இவர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள், அதாவது உங்களோட data base, biometric data base அவ்வளோ வந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள என்ட்ரியில வந்து இவங்களுக்காக அப்டேட் பண்ணப்பட்டு காத்திருப்பில் இருக்கிறாங்க. இவங்க எப்போ வந்து விமான நிலையத்தில் இறங்குறாங்களோ அப்போ வந்து இவங்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள் உடனடியாக தீவிரமாக எடுக்கப்படும். இப்போ அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், இலங்கை விமான நிலையத்தில் இந்த புலம்பெயர் தேசங்கள், முக்கியமாக இந்த கனடா, பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற அந்த பெரிய பெரிய நாடுகள்ல இருந்து வார எல்லாரும் வந்து சடுதியாக கைது செய்யப்படுறாங்க. இதுக்கு எங்களோட இலங்கை செய்தி ஊடகங்கள் அல்லது சமூக வலைத்தளங்களும் மக்களை மேலும் மேலும் பீதியில பதட்டத்தில் அடைய வைக்கிறாங்களே தவிர யாருமே எடுத்து செல்லக்கூடிய வகையில எதுவும் இல்லை. எதற்காக கைது செய்யறாங்க, என்ன கைது நடவடிக்கைகள் இடம்பெறுதுன்னு சொல்லி எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கறதா இல்லை. உண்மைக்குமே குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் கடந்து வரைக்குள்ள அங்கே வந்து உங்களுடைய டேட்டா தரவுகள் எல்லாம் வந்து அங்கே அப்டேட் பண்ணப்பட்டிருக்கு. அதே போல முன்னுக்கே, அதாவது நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் இப்போ லண்டன்லேருந்து Sri Lanka வுக்கு வரீங்கன்னு சொன்னால் அந்த லண்டன் ஃப்ளைட்டுக்கு கொடுத்த டேட்டா பேஸ் அவ்வளோ, அதாவது உங்களோட தரவுகள் அவ்வளோ இங்கே Sri Lanka கொடுக்குறது தானே, அந்த டேட்டா பேஸ் முன்கூட்டியே அங்கே கலெக்ட் பண்ணப்பட்டு பயங்கரவாத இந்த தடை லிஸ்ட்டுக்குள்ள நீங்கள் இருக்கிறீங்களா, செய்த குற்றவாளிகளான்னு சொல்லி எல்லாமே அலசி ஆராயப்பட்டு அங்கே தயார் நிலையில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் போய் இறங்கின கையோட உங்களோட அங்கே ரீட் பண்ண கையோடய உங்களோட கைது செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கிறோம். என்னத்துக்காக கைது செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு விளக்கம் தேவை. எங்களோட சமுதாயம் கூட இலங்கை அரசு கைது செய்யிட்டு, இலங்கை அரசு கைது செய்யிட்டுன்னா என்னத்துக்கு கைது செய்கிறாங்கன்னு ஒரு விளக்கம் தேவை உங்களுக்கு. முக்கியமாக உங்களோட விசா குளறுபடிகள். முதலாவது விஷயம் வந்து உங்களோட விசா குளறுபடிகள். அதாவது நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறும் போது பிரிதொரு நாட்டுக்கு சென்று நீங்கள் திரும்ப வரும்போது வேறொரு நாட்டிலிருந்து வரீங்கன்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக கைது செய்யப்படுவீங்க. அதற்கு சொல்லக்கூடாது நீங்கள் தமிழ் விடுதலை புலிகள் தொடர்புபட்டு அதெல்லாம் கைது செய்யப்படும் சொல்லி. சமூக ஊடகங்கள், சமூக செய்தி ஊடகங்கள் எல்லாம் வந்து இப்படித்தான் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கு. ஸோ இந்த விசா தொடர்பாக குளறுபடிகள், அதாவது நீங்கள் வேலை விசாண்டு ஒரு மத்திய கிழக்கு நாட்டுக்கு போறீங்க, வரும்போது நீங்கள் யூகேல இருந்து வாரீங்க, அப்போ உங்களை இலங்கை அரசாங்கம் என்ன வெத்தலை வாக்கு வச்சு உலக நாட்டுக்குள்ள விடுவானா? அது ஒரு பயங்கரவாத செயற்பாடு தான், விளங்குதா? ஏன் நீங்கள் மத்திய கிழக்கு நாட்டுக்கு போயிட்டு அங்கே இருந்த தீவிரவாத இயக்கங்களோட செயற்பட்டு அப்புறம் யூகேல போயிட்டு குண்டு வச்சுட்டு யூகேல இருந்து இலங்கைக்கு வாரீங்க, இங்கே குண்டு வச்சுட்டு திரும்ப போகிறதுக்கு வாரீங்கன்னு சொன்னால் உங்களை வெத்தலை வாக்கு வச்சு கற்பூரம் கொளுத்தி அழைக்கிறதுக்கு இலங்கை அரசு என்ன அப்போ கைது செய்வாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு இத்தாலி போகிறீங்க, இத்தாலி போயிட்டு நீங்கள் பிரான்ஸ்லேருந்து சில இலங்கைக்கு வாரீங்க, என்ன செய்வாங்க? உங்களை விமானத்தை வச்சு கைது செய்வாங்க. கைது செய்யணும்னு எங்களோட செய்தி ஊடகங்கள், எங்களோட வடக்கு கிழக்குல இருக்கிற சமுதாயங்கள், இந்த யூடியூப் சேனல் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், ஐயோ அவங்க விடுதலை புலிகள் சம்பந்தமாக காய்ச்சவங்க விடுதலை புலிகள் தொடர்பு இருக்க போராடக்கு தமிழர் தானே கைது செய்யிட்டாங்க, சிங்களம் வந்து ஒன்றும் செய்ய மாட்டாங்க. உண்மையான விஷயங்களை புரிஞ்சு நடக்கணும் மக்களே. நீங்கள் இந்த சமூக ஊடகங்களை, சமூக இந்த செய்தி ஊடகங்கள் வந்து பரப்புகிற செய்திகளை மக்கள் இலகுவாக நம்பிடுவாங்க. என்று சொன்னால் ஊடகங்களால் எதையும் மாற்ற முடியும், எதையும் சாதிக்க முடியும். ஒன்றை உண்மையை நம்ப பொய்யன்னு சொல்லி நம்ப வைக்க முடியும், பொய்யை உண்மைன்னு சொல்லி நம்ப வைக்க முடியும். ஸோ சில செய்திகளை கொண்டு போகும்போது அதில் விளக்கமாக விரிவர்த்தமாக என்னத்திற்காக என்ற விஷயங்களை புரியணும். உண்மைக்குமே விமான நிலையத்தில் வந்தனோட உங்களோட சகல டேட்டா பேஸும் இருக்குமாங்க இருக்கைகளில் அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு சவுதி அரேபியா போன ஒருத்தர்னு சொன்னால், நீங்கள் எங்கள் பிரித்தானியாவிலேருந்து வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ அங்கே ஒரு குற்றவாளியை தான் கருதப்படுவீங்க.
அதுக்கப்புறம் உங்களை கைது செய்து அதனூடாக விசாரணை நடத்தப்பட்டு சரியான தெளிவான முடிவு ஒன்று பெறப்பட்ட பிறகு நீங்கள் பிணையில விடுவிக்கப்படுவீங்க. இதுதான் அங்கே உண்மை. அடுத்தது வந்து நீங்கள் இலங்கையிலிருந்து போய்க்குள்ள நீங்கள் எந்தவித குற்றவாளி இல்லாமல் போயிருப்பீங்க. ஆனால் வெளிநாடுகளில் போயிட்டு சில குற்றச்செயல்கள் ஈடுபட்டிருப்பீங்க. முக்கியமாக போதைப்பொருள் மற்றும் ஆள்கடத்தல் செயற்பாடுகள். இந்த இரண்டு செயற்பாடுகளை நீங்கள் சம்மந்தப்பட்டீங்கன்னு சொன்னால் அது எந்த நாட்டு ஒரு அரசாங்கத்துக்கு நீங்கள் ஒரு சிட்டிசன்ஷிப்பாக இருப்பீங்கன்னா, உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு கனடாவில் போயிட்டு ஒருத்தர் வந்து போதைப்பொருள் பிஸ்னஸ் பண்ணுறாரு. போதைப்பொருள் பிஸ்னஸ் பண்ணிக்கல அவர் அங்கே பிடிபட்டாருன்னு சொன்னால் அவரை டேட்டா பேஸ் கரெக்டாக இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுபடும். அப்போ நீங்கள் கனடால இருந்து ஏன் கனடாலேருந்து நீங்கள் தப்பிச்சு இலங்கைக்கு போறீங்கன்னு சொன்னாலோ இல்லை இந்தியாவுக்கு போறீங்கன்னு சொன்னாலும் அவங்க அங்கே டேட்டா கொடுப்படும். அப்போ இலங்கை கொடுப்பட்டவரோட நீங்கள் என்ன விமான நிலையத்துக்கு வந்தவையோட நீங்கள் அங்கே போதைப்பொருள் கொண்டு போகாட்டியும் நீங்கள் கைது செய்யப்படுவீங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு குற்றவாளி, நீங்கள் ஒரு ஆள் கடத்தல்காரர், அதாவது ஏஜென்ட்ஸ் நாடு விட்டு நாடு எல்லைகள் கடத்த ஒருவராக இருந்தால் அது கூட இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பிரான்ஸ்ல இந்த வேலை செய்றீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் அரசாங்கத்தால் நீங்கள் இலங்கை சிட்டிசனாக இருந்தால் இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுக்கப்படும். ஸோ நீங்கள் இலங்கைக்கு சுற்றுலா அல்லது லீவு தினத்தில் வரும்போது அங்கே அது அடையாளப்படுத்தப்பட்டு உங்களை கைது செய்யலாம். ஸோ நீங்கள் எந்த வித குற்றம் செய்யாமல் உங்களை விமான நிலையத்தில் கைது செய்தாங்கன்னா உடனே இங்கே வடகிழக்கில் சொல்லிட்டு போகிறது தமிழனை கைது செய்தான், தமிழனுக்கு தான் இந்த அடக்குமுறை, தமிழனை கைது செய்தான்னு சொன்னேன். சில விஷயங்களை புரிஞ்சு கொள்ளணும். சமூக ஊடகங்களால் உண்மையை பொய்யாக்க முடியும், பொய்யை உண்மையாக்க முடியும். அதால் மக்கள் மத்தியில் கொண்டு போகிற தகவல்களை தெளிவுபடுத்தி கொண்டு போகிறது பெற்று. ஆனால் இதுக்கு அப்படி இல்லை. இந்த தனிநபர் தடை செய்யப்பட்ட விவரங்கள் வந்து இவங்க பயங்கரவாத செயற்பாடுகளோடு தொடர்புபட்டவர்கள், நீதிமன்றத்தில் இப்படியான தீர்ப்புகள் வழங்கப்பட்டு அங்கிருந்து தப்பிச்சவர்கள், போலீஸ் அல்லது இராணுவத்தில் இப்படியான பிறப்பிக்கப்பட்டு தேடப்படுற ஒரு குற்றவாளியாக இருப்பார்கள். ஸோ இப்படியான அடிப்படையில் அதை விட மிக மோசமாக இன்டர்போல் சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள். அதுக்காக நான் வீடியோ போட்டேன், நான் இல்லை, இப்படியான பிறப்பிக்கப்பட்டவர். ஸோ அவங்களோட பேர் விவரங்களை தான் நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சில பேரோட பேர் விவரங்களை எப்படியான வகையிலேன்னு சொல்லி நான் குறிப்பிடுறேன். அதுவும் முக்கியமாக இந்த இன்டர்போலால் தேடப்படுற நபர்களோட பேர் விவரங்களை நான் குறிப்பிடுறேன். மிச்சவங்க உங்களோட உறவுகள், உங்களோட சொந்தங்கள், புலமை தேசங்களில் இருக்கிற உங்களோட உறவுகள் யாரும் அப்படி இருக்காங்களான்னு பார்க்கணும்னு சொன்னால் என்னுடைய வலைதளமான, அதாவது வெப்சைட்டான nerikkalam.com கூகுளில் போயிட்டு nerikkalam.com அடிங்க வரும். அல்லது அதில் லிங்க் வந்து கீழே இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போயிட்டு பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே செய்தியாக இருக்குது. எல்லா பெயர் விவரங்கள், எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது, நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வழியாக போயிட்டு லோவாக படிக்கக்கூடிய இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், வேலுப்பிள்ளை ரேவதன் சொல்லி இவர் LTT உறுப்பினராக இருந்திருக்கார். அதாவது Tamil விடுதலை புலிகள்லாம் அங்கத்தவராக இருந்திருக்கார். இவர் வந்து ஒரு கடவுச்சீட்டு எடுத்தால் நாட்டிலிருந்து வெளிக்கிட்டு இருக்கார். இது பொய்யான கடவுச்சீட்டா உண்மையான கடவுச்சீட்டான்னு சொல்லி அவருக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ இவரை வந்து இன்டர்போல் ரெட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. என்னத்துக்கு சொன்னால் இவர் டெரரிசம், அதாவது தீவிரவாத செயற்பாடு ஈடுபட்டதுக்காக இவங்க இன்டர்போலில் ரெட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமன் சின்னப்பா. இவர் உயிரோடு இருக்காரான்னு தெரியாது. ஆனால் இவர் 1941ஆம் ஆண்டு பிறந்திருக்கார். இவர் வந்து இன்டர்போலால் தேடிக்கொண்டிருக்காங்க, ரெட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, இன்டர்போலால் தேடிக்கொண்டிருக்காங்க. இவர் உயிரோடு இருந்தாருன்னு சொன்னால் இவர் இலங்கை போயிடாது. இவர் வந்து தீவிரவாத செயற்பாடோடு தொடர்பட்டவர். அடுத்து வந்து கருணா குலரத்னம் என்று சொல்லி இவர் வந்து 68ஆம் ஆண்டு பிறந்தவர். இவரும் தீவிரவாத செயற்பாடோடு தொடர்பட்டிருக்கார். அடுத்து வந்து துரைசாமி செல்வகுமார், இவர் வந்து இன்டர்போலால் தேடப்படுறார், ரெட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்ட ஒருவர். இவரும் வந்து 1975ஆம் ஆண்டு பிறந்தவர், தீவிரவாத செயற்பாடோட தொடர்பட்டவர். அடுத்தது சண்முக சுந்தரம் என்று சொல்ல அந்த நபரையும் கூட இன்டர்போல் நோட்டீஸ் அடிச்சிருக்காங்க தேடுறதுக்கு. இவர் வந்து சண்முக சுந்தரம் வந்து ஃபவுண்டிங் ஃபார் டெரரிசம், அதாவது தீவிரவாத செயற்பாடுகளை தோற்றுவிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு ஆளாக இருந்தவர்னு சொல்லி. அடுத்தது கனகராசா ரவிசங்கர் என்ற நபர் வந்து 71ஆம் ஆண்டு பிறந்தவர். இவர் இன்டர்போல் நோட்டீஸ் கொடுத்திருக்கு. அதே போல டெரரிசம் ரிலேட்டட் தீவிரவாத செயற்பாடு தொடர்பட்டவர். ஸோ இப்படி பல பேர் பேர்கள் கிட்டத்தட்ட 217 பேர் பேர்கள் வந்து அந்த லிஸ்ட்ல இருக்குது. அது செய்தித்தளமாக செய்தியாக என்னுடைய வலைதளத்தில் இருக்குது. ஸோ இந்த விவரங்கள் தேவையானாக்கள் போயிட்டு முழுமையாக அந்த செய்தியை படிச்சுக்கணும்னு சொன்னால் அங்கே இருக்குது. ஸோ அதுகளை பார்த்துக்கொள்ளலாம். அதை விட இதில் நிறைய ஃபைல்கள் அட்டாச் பண்ணிக்க டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் படிச்சுக்கொள்ளலாம். இந்த செய்தி வந்து பிரியோசனம் மற்றவர்களுக்கு தேவையான விஷயமாக இருந்தால் கட்டாயம் உங்களோட உறவினர்களை ஷேர் பண்ணிவிடுங்க. அதோட அந்த செய்தியை கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் இதே மாதிரி முக்கியமான சில விஷயங்களோட உங்களை நான் சந்திக்கிறேன்.